Hello friends, Push channel calling you for this eye-opening, challenging, informative, educative video clipping. உங்களுக்காக தான். தயவுசெய்து வாங்கோ, பாருங்கள் இந்த வீடியோ கிளிப். என்னங்க இது? நீங்களே பார்த்து நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. ஆ, அவ்வளோதானே? இவ்வளோ இவ்வளோ இன்ஜஸ்டிஸ் நடக்கிறது, especially for the people living just down under the country. என்ன சொல்கிறதுங்க? இது பாருங்கள், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நீங்களே பார்த்து முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ கிளிப் வந்து x.comல இருந்து நாங்கள் உங்களுக்காக உங்கள் முன்னாடி வைக்கிறோம். x.comல கம்ரான் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அது உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறோம். அது வந்து மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். Push channel disclaimer, எங்களுக்கு வந்து இதில் மெரிட்டு டிமெரிட்டு அனு எங்கள் காமெண்ட்டு எதுவுமே இல்லைங்க. This video is placed only for the informative purpose of the viewers. They are clever, ரொம்ப கிளவரான my countrymen. அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க இல்லையா? அவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குது, அந்த சக்தி இருக்குது. எல்லாம் படித்தவங்க, நல்லா படித்தவங்க, ஒரு மாதிரியாக படித்தவங்க, கொஞ்சமாக படித்தவங்க, அறிவாளுங்க, அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க. இப்படி இருக்குங்க நாட்டில். நம்மளை இந்த சொக்குப்பொடி போட்டு மயங்க காட்டுறாங்க. மழைக்கும் என்ன பண்ணுறது? அது மழைக்குமா? நான் கொஞ்சம் தமிழில் வீக்குங்க, மன்னிக்கணும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோ உங்கள் முன்னாடி வைக்கிறேன். படிங்க, சீரியஸாக பாருங்கள், கவனிங்க அந்த வீடியோவில் இருக்கிற கண்டென்ட்டை. அது மேலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். Let us be practical, pragmatic and united, right?
I love my country, I love my countrymen. बोलो भारत को जय हिंद. Okay friends, small request. Viewership எல்லாம் நல்லா வருதுங்க. நிறைய பேர் பார்க்குறாங்க. Yes, there is a very good viewership. பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் எவ்வளோ நல்லா இருக்கும். எனக்கும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்களேன் எங்களுக்கும். Your support and encouragement is requiredங்க. தயவுசெய்து extend your support to us. Like and subscribe, push channel. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்படியே பார்த்துட்டு கையாட்டிக்கிட்டே போகாதுங்க. அந்த கைக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க. Like, subscribe Pride channel. God bless you all. Thank you. Good night.